உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவானது வக்ர நிவர்த்தி. வக்ர நிலையில் இருக்கிற சனி பகவான் இயல்பு நிலைக்கு வரார். வக்ர நிலை அடைவது ஒரு கிரகம் ஒரு இடத்தை பொறுத்து, அதுவும் இடத்திற்கு அதிபதி யார், அந்த அதிபதின்ற ஸ்தானத்தை பொறுத்து அந்த இடம் பலவீனம் அடையும். அப்போ கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசி என்பவர்களுக்கு பலவீனம் அடைஞ்ச இடம் எதுனா இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம். இரண்டாம் பாவம்ன்றது என்னன்னா, ஒன்று தனம், பணம், பணம் சார்ந்த ரீதியில் பலவித பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமையும், நெருக்கடிகளை சூழ்ந்து இனம் புரியாத அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலை உருவாயிடுமோன்ற ஒரு பயத்தை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. அடுத்தது அந்த இரண்டாம் பாவம்ன்றது பேச்சு, உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய அந்த வாக்கு வன்மையை பொறுத்து. எப்படின்னா, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, சொன்ன நேரத்துக்கு சொன்னதை செய்ய முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுவோமோ. அது மட்டும் இல்லை, பேசுகிற பேச்சும் நாம் அதற்குண்டான எடுக்கிற முயற்சிகளும் பார்த்திங்கன்னா எடுபடாத ஒரு நிலைமை. எங்கே பேசினாலும் அழகாக முடித்து, தனுசு ராசி அன்பர்கள்னால் பேச ஆரம்பிச்சிங்கன்னா மற்றவங்க பேச மாட்டீங்க, சைலண்ட்டாக இருப்பீங்க. பேச ஆரம்பிச்சுட்டா உங்கள் பேச்சை கேட்டு எப்பேற்பட்டவங்களும் தலை சாய்ந்து அந்த ப்ராஜெக்டுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட திறமையாற்றல் கொண்ட நீங்கள் இந்த இடம் வக்ரநிலை அடைஞ்சதிலிருந்தே எது பேசினாலும் அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. சில இடங்களில் நல்லதை பேச போய் அது பிரச்சனைகளை போய் முடிகிற நிலைமைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்குக்கு காரணம் அந்த பேச்சாக தான் இருக்கும். சிலருடைய வாழ்க்கையில் நாம் ஏதோ யார்கிட்டயோ நல்லதை சொல்ல போய் பேச போய் கடைசியில் அதுவே குடும்ப ரீதியில் பார்க்கும் பொழுது அப்படியா இப்படியான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்க. இதனால் கணவன் மனைவிக்குள்ளே அந்த உண்டான ஒரு அருமையான பாசபந்தம் இதில் உடையறதுக்கு உண்டான சூழல், ப்ளஸ் அந்த ஆக்ரோஷம், அந்த இடத்துல அவசரப்பட்டு அந்த கோபத்தில் ஒரு சில வார்த்தைகள் பேசும் பொழுது அங்கே உள்ள என்ன நடந்தது என்ன ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயமா கூட இருக்கும். பார்த்தா அதுவே பெரிய பாதிப்பாக மாறி இருவரும் பிரியக்கூடிய ஒரு நிலைமை, சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் இது உருவாக்கியிருக்கும். அந்த லெவலுக்கு இந்த வக்ர நிலைக்குண்டான இந்த பாதிப்பு பவர்ஃபுல்லானது. அதையும் தாண்டி அந்த இரண்டாம் பாவம்ன்றது குடும்பம், குடும்பத்தை சார்ந்த ரீதியில் ஏதாவது ஒரு விதத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அப்போது இந்த சூழல் இரண்டாம் பாவம் ப்ளஸ் மூன்றாம் பாவம். அப்போ மூன்றாம் பாவம்ன்றது என்ன? உங்களுடைய தைரியம், முயற்சி, வீரியம் ப்ளஸ் சகாயம் பார்த்தா நம்ம இத்தனை நாள் சர்வீஸில் எத்தனையோ பேருக்கு நல்லதை செஞ்சுருக்கோம், நம்மளை சுற்றி எத்தனையோ பேர் நல்லதை செய்ய நமக்கு இருக்காங்கன்ற நம்பிக்கையோடு இருந்தோம். ஆனால் இப்போ ஏன் யாருமே நமக்கு உதவி செய்ய நமக்கு என்ட்ரி ஆகலை? ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு ஒரு கமிட்மெண்ட்டு உண்டாக்க முடியுமா நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஏன் இப்படி? நமக்கு உதவி செய்ய யாரும் முன் வரவும் மாட்டேன்றாங்க, நமக்கு சப்போர்ட்டும் எந்த இடத்துலையும் இல்லாத ஒரு சூழல் உண்டாகுதேன்ற ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அந்த மூன்றாம் பாவன்றது தொலை தொடர்பு, ரொம்ப தூர அந்த தொலை தொடர்புன்றது வெளிநாடு வரைக்கும் ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இங்கிருந்து வெளியூருக்கு டிரான்ஸ்போர்ட் அனுப்புறது, அங்கிருந்து வர்றது, அதே போல் இடம் சார்ந்த ட்ராவலிங், அதாவது ஒரு டிரைவராக ஒர்க் பண்ணுறது, ஒரு சில விஷயங்களை நாம் வந்து பார்க்கும்போது எக்ஸ்போர்ட் பண்ணுறது. அப்போது இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய தடைகளும் முன்ன மாதிரி இப்போ இல்லை. அந்த தொழில் எல்லா விதத்துலேயும் டவுன் ஆகுது. எவ்வளவோ நல்ல முயற்சிகளை நல்ல ஒன்றை ரெண்டாக்கணும், இன்னொரு ப்ராஜெக்ட் உருவாக்கணும், ஒன்று நல்லா போச்சு, இன்னொன்று உருவாக்குனதுலேருந்து இப்போ எல்லாமே குழப்பமாகி போச்சு அப்படின்ற அளவுக்கெல்லாம் சிலர் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போது இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த இரண்டாம் மூன்றாம் இடத்துல அதிபதியாகப்பட்டவர் சனி. அப்போது அந்த சனி பகவான் வக்கர நிலையில் இத்தனை நாள் இருந்ததுனால இந்த பிரச்சனைகள் இப்போ அவர் இயல்பு நிலைக்கு வராரு. நம்ம நவம்பர் மாதம் 27ஆம் தேதி நிவர்த்தியாகி 28ஆம் தேதியிலிருந்து அவர் இயல்பு நிலையில் இருப்பார். அப்போது அப்பேற்பட்ட சனி பகவான் இப்போ இயல்பு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா, குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டங்கள் கைக்கூடி வரப்போகுது. அவர்களுக்கு திருமண முயற்சிகள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் மூவ் பண்ணிங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகிடும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வேலை வாய்ப்புகள், வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடுற ஒரு நேரமாக இது இருக்க போகுது. வெளிநாட்டிலே நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் இது உங்களுக்கு உண்டான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலமாக இருக்க போகுது. இந்த வக்ர நிவர்த்தி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. இழந்த வேலைக்கும் ஈக்குவல் இல்லை, அதுக்கும் மேலேயே ஒரு நல்ல பொசிஷனில் அமரத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல கிரியேட் ஆகிடும். இத்தனை நாட்களாக பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனை அடையிறதுக்கு உண்டான நாட்களாக இதற்கு மேல் இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்க போகுது. 2026 பெரிய லெவலில் உங்களுக்கு கிரக பயிற்சிகள் டாப் லெவலில் இருக்குது. அது இன்னுமே இதற்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகுது. அப்போது வரக்கூடிய காலம் உங்களுக்கு ஏறுமுகமாக இருக்க போகுதுன்றது 100% உண்மை. அதுலேயும் dhanusurasi அன்பர்களுக்கு கூட பிறந்தவர்களால் தேவையில்லா மன உளைச்சல்களும் குழப்பங்களும் இருந்திருக்கும். சில சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு அமைந்திருக்கும், அமையக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்குது. அதற்கு அடிப்படையில் அதெல்லாம் சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும். நீங்கள் முன்னோடியாக அந்த இடத்துல நின்று சில நல்ல விஷயங்களை அமைப்பீங்க. மேற்கொண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரத்துக்குண்டான ஒரு காலமாக இது அமையக்கூடும். மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு விஷயம் மட்டும் நல்லா என்னென்னா, இந்த மூன்றாம் பாவத்தில் தனுசு ராசிக்கு ராகு இருக்கிறது ஹைலைட். அப்போது போல்டாக இறங்கி 100% சக்ஸஸ்ஃபுல்லாக இறங்கி எதையும் முடிக்கிற ஆற்றல் இதுக்கு மேலே உங்களுக்கு உருவாக போகுது. ஏன்னா மூன்றாம் இடமும் பலம் பெறுது, மூன்றாம் இடத்தில் ராகு பலம் பெற போகிறார். இது உங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு அமைப்பு. அப்போது சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. முயற்சியை பலப்படுத்தினால் இந்த வாய்ப்பை விட வேறு எதுவுமே இல்லை. பட் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. என்னென்னா, அர்த்தாஷ்டம சனி சனி பகவான், அதை மனசில் வச்சுக்கிங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், நான்காம் பாவத்தில் சனி அர்த்தாஷ்டம சனியை நிற்கும் பொழுது நம்ம எந்தெந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, ஃபஸ்ட்டு வண்டி வாகனத்தில், வண்டி வாகனங்கள் ரீதியில் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தாலோ, சில நேரங்களில் நீங்கள் கரெக்டாகவே போனாலும் எவனாவது வந்து டச் பண்ண வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒன்று. ரெண்டாவது, நான்காம் இடம் இல்லையா, பூமி வாங்கும் பொழுது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கிளியராக பார்த்துக்குங்க. பூமி விற்கும் பொழுது பார்த்து அட்வான்ஸ் வாங்குங்க. எங்கேயாவது கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுன்னா தப்பாக போயிடும், அப்புறம் அதுவே உங்களுக்கு இழுவையாக போயிடும். அடுத்தது நான்காம் பாவன்றது தாய் அம்மா சார்ந்த இடம். அப்போது கடந்த காலகட்டங்கள் எப்படின்னா, இந்த கடந்த 2 மாதம் 3 மாதமாகவே குரு வக்கர நிலை, குருவினுடைய அந்த அதிசார பெயர்ச்சி, இது எல்லாமே ஒரு சில பாதிப்புகளோடு தான் இருந்தது. அப்போது அவர்களது ஆரோக்கிய ரீதியில் சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. அது இதுக்கு மேலே ஓரளவுக்கு இயல்பு நிலைக்கு வரும். வந்தாலும் அவர்கள் ப்ராப்பர்ட்டி, சொந்தம், பந்தம், தாய் வழியில் இருக்கக்கூடிய விஷயங்களில் சற்று கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. மேற்கொண்டு தந்தைக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் நீங்கும், உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. குறிப்பாக தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய காலமாக இருக்கு. ஏன்னா குருவும் ஒரு பக்கம் இயல்பு நிலைக்கு வந்துட்டாரு, சனி பகவானும் இயல்பு நிலைக்கு வந்துட்டாரு. அப்போ உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் டாப்பாக இருக்காரு. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவாதிபதியும் டாப்பாயாச்சு. அப்போது மூன்றாம் அதிபதியும் வக்ர நிவர்த்தி ஆயாச்சு, நாலாம் அதிபதியும் வக்ர நிவர்த்தி ஆயாச்சு. இந்த 4 இடங்களும் உங்களுக்கு பரிபூரணமாக பலம் பெறும் பொழுது நினைச்சதை முடிப்பீங்க, ஜெயிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கிடுவீங்க. மற்றவர்களே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. குறிப்பாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் மற்றவர்களை முழுசாக நம்பி விட்டுற வேண்டாம். நீங்கள் இறங்கி அதை செயல்படுத்தி முடிக்கிறதுன்றதை விட உங்களுடைய ஃபோக்கஸில் எதையும் செய்கிறது ரொம்ப நல்லது. அதை மறந்துட வேண்டாம். பிஸ்னஸ் டவுனாக இருக்கேன்னு வருத்தப்படாதீங்க, அது உங்களுக்கு கை கொடுக்க போகுது. பண வருவாய் இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இதுக்கு மேலே பண வருவாய் நல்ல உண்டாக்கும். நீங்கள் இத்தனை நாட்களாக சில நெருக்கடிகளில் இருந்தீங்க இல்லையா, கடன் சுமைகள் தீருமான்ட்டு, அந்த கடன் சுமைகள் தீரும். வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு நிலைமை போச்சே, இதிலிருந்து வெளியில் வர முடியுமா நினச்சவங்களுக்கு அதிலிருந்து அழகாக வெளியில் வர போகிறீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்கு வேண்டியவர்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக, பிரிஞ்சவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இது அமையக்கூடும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு உண்டான எஸ்டிமேட் உங்களுக்கு இப்போ உருவாகியிருக்கும். அது கொஞ்சம் அப்படியே இழுவையில் இருந்திருக்கும். இதுக்கு மேலே அதை கமிட்மெண்ட் பண்ணிடுவீங்க, அது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். 2026 நல்ல கிரக அமைவுகள் இருக்குது. அதை பற்றி அடுத்த காணொலியில் நம்ம பேசலாம். அப்போது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய முயற்சியை பலப்படுத்தினால் 100% சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு அருமையான காலமாக இருக்க போகுது. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவெடுங்க, அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முடிவுகள் எடுங்க. அது மேலும் பலமான ஒரு சூழலை உண்டாக்கும், வளர்ச்சியை உண்டாக்கிடும், உருவாக்கிடும். மேலும் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.